வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துக்கிறோம். அந்த வரிசையில் திருக்கழிப்பாலை ஐந்து பதினொன்று. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரச பெருமானே போற்றி. சொல்லரசர் இத்தலத்து பெருமானை பற்றி பாடிய ஐந்தாம் திருப்பதிகம் தான் இப்பதிகம். பிறவி பெருங்கடலை நீந்த பலவேறு தலங்களை அடைந்து பெருமானை பாடி உய்யுங்கள் என்பாரா இத்திருப்பதிகத்தை திருவாய் மலர்ந்தருளினார். திருத்தாண்டகம் பெரிய புராணம் நூற்றி எழுபத்தி மூன்று திருமுறையில் ஆறில் பன்னெண்டு ஒரு அற்புதமான பதிகம். ஊனுடுத்தி ஒன்பது வாசல் வைத்து ஒல்லெலும்பு தூணா ரோமம் மேய்ந்து தாமெடுத்த கூரை தவிர போவார் தயக்கம் பல படைத்தார் தாமரையினார் கானெடுத்து மா மயில்களாஞ்சோலை கழிப்பாலை மேய கபாலப்பனார் வானிடத்து ஊடறுத்து வல்லை செல்லும் வழி வைத்தார்க்கு வழியே போதும் நாமே. இவ்வுடம்பானது எலும்பின் மீது சதையாகி ஊனை உடையாக கொண்டு ஒன்பது ஓட்டைகளை பெற்று ரோமம் என்பதனை கூரையாக கொண்டது. இத்தகைய உடலை கொண்டு உயிரை நல்வழிக்கு கொண்டு செல்பவர் தாவுகின்ற மானை தம் கையில் கொண்டு மயில்களாடும் சோலைகள் சூழ்ந்த கழிப்பாலையில் கபாலமேந்திய சிவபெருமான் ஆவார். அவர் வழியே நாமும் செல்வோம். முறையார்ந்த மும்மதிலும் பொடியா செற்று முன்னுமாய் பின்னுமாய் முக்கண்ணன் அந்தை பிறையார்ந்த சரைமுடிமேற் பாம்பு கங்கை பிணக்கந்தீர் துடன் வைத்தார் பெரிய நஞ்சு கரையார்ந்த மிடற்றங் கண்ட எந்தை கழிப்பாலை மேய கபாலப்பனார் மறையார்ந்த வாய்மொழியான் மாய யாக்கை வழி வைத்தார்க்க வழியே போதும் நாமே. ஆக்கும் முறையால் அமைக்கப்பட்ட மும்மதிலையும் பொடியாக செய்தவர். தோன்றிக் கெடும் பொருள்கள் தோன்றுவதற்கு முன்பேயும் அனைத்தும் ஒடுங்கியதற்கு பின்னேயும் உள்ளனாகி மூன்று கண்களை பெற்று சடைமுடியில் பிறையையும் பாம்பினையும் கங்கையையும் எவ்வித பிணக்கு இல்லாமல் வைத்து கொடிய நஞ்சினை தன் கண்டத்தில் வைத்து விளங்குபவர் கழிப்பாலை கடவுளாவார். அவரின் மறையனை வாய்மொழி சொற்கள் யாக்கை மாயாய் வழிவகுக்கும்.
நெளிவுண்டா கருதாதே நிமலன் தன்னை நினைமீன்கள் நித்தமும் நேரிழையாளாய் ஒளிவண்டார் கருங்குழலி உமையாள் தன்னை ஒரு பாகமாம் அமர்ந்தபடியால் அருள்கி ஏத்த கலிவண்டார் கரும்பொழில் சூழ் கண்டல் வேலி கழிப்பாலை மேய கபாலப்பனார் வலியுண்டார் மாயக்கரும்பை நீங்க வழி வைத்தார் கவ் வழியே போதுமே நாமே. சிவபெருமானே என்றும் உறுதிப்பட பற்றி நில்லுங்கள். இது எக்காலமும் நெகிழ்வு வேண்டாம். அவர் கருமையான குழலில் வண்டுகள் மொய்க்கும் உமையை தன் திருமேனியில் பாதியாக கொண்டவர். அடியார் அனைவரும் மகிழ்ந்து போற்றும் பண்பினர். அடர்ந்த சோலையில் மணம் வீசும் தாழையே வேலியாக அமைந்த திருக்கழிப்பாலையில் மேவும் கபாலி ஆவார். அவரே காற்றானவர். இந்த உடல் நீங்கும் தன்மைக்கு உரிய வழி கண்டார் அவர். அவர் வழியே நம் வழியாம். நெளிவு நெகிழ்வு கண்டல் தாழை வலி காற்று இரும்பை உடல். பொடிநாறு மேனியர் பூதி பையர் புலித்தோலர் புங்கரவர் பூணநூலர் அடிநூறு கமலத்தார் ஆரூராதி ஆனஞ்சு மாடும் ஆதரையானார் தாம் கடிநாறு பூஞ்சோலை கமழும் நாறும் கழிப்பாலை மேய கபாலப்பனார் மடிநாறு மேனியும் மாயம் நீங்க வழி வைத்தார் கவ்வழியே போதுமே நாமே. சிவபெருமான் நறுமணம் கொண்ட திருநீரினை பூசிய திருமேனியர், விபூதிப்பையை உடையவர், புலித்தோலர், சீற்றம் கொண்டு பொங்கி எழும் மரபினை அணிந்தவர், முப்புரி நூலினர், தாமரை மலர்களை கொண்டு வழிபடுவோர்களால் அர்ச்சிக்கப்படுபவர், திருவாரூரில் ஆதிப்பொருளாக விளங்குபவர், பஞ்சகவ்வியத்தால் ஆட்டப்பெறுபவர், ஆதிரை நாளுக்குரிய நறுமணம் கமழும் பூஞ்சோலைகளால் சூழப்பெற்ற திருக்கழிப்பாலை கபாலி ஆவார். அவர் அத்திய உயிரை தாங்கிய உடல் நற்கதியை பெறுவதற்குரிய தன்மையில் வழிவகுத்தவர். நாமும் அவ்வழியே வழியாகவே கொள்வோம். விண்ணாய் விண்ணவர்கள் விரும்பி வந்து வேதத்தாய் கீதத்தாய் விரவியெங்கும் என்னனாய் எழுத்தனாய் கடலோழானாய் இறையானாய் எம்மிறையே என்று நிற்கும் கண்ணானாய் காரணாய் பாருமானாய் கழிப்பாலை உள்ளுறையும் கபாலப்பனார் மண்ணாய் மாயக்குரம்பை நீங்க வழி வைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே.
விண்ணவர் விரும்பி வந்து விண்ணனானாய் வேதத்தாய் கீதத்தாய் எங்கும் வியாபித்திருக்கும் என்னாய் எழுத்தாய் கடல் ஏழாய் இறையாய் இவ்விரையை போற்றும் இடங்களாய் மேகமாயாகி கழிப்பாலையில் மேவும் கபாலியாவார். அழிக்கக்கூடிய உடலில் இருந்து அழியா வழிவகுக்கும் பெருமான் அவர் வழியே நம் வழியே என கொள்வோம். விண்ணப்ப விச்சார்கள் ஏத்த விரிகதிரான் எரிசுடரான் விண்ணுமாகி பன்னப்பர் பத்தர் மனதுள்ளேயும் பசுபதி பாசுபதம் தேசமூர்த்தி கண்ணப்பன் கண்ணப்ப கண்டு கந்தார் கழிப்பாலை மேய கபாலப்பானாரார். வண்ணம் பிணிமாயை யாக்கை நீங்க வழி வைத்தார்க்கு அவ்வழியே போதுமே நாமே. இறைவனிடம் விண்ணப்பம் செய்து போற்றி பாடும் வித்யாதாரர்கள் வணங்கும் சூரியனாகவும் அக்னியாகவும் பன்னிசைத்து பாடும் பக்தர்களின் மனதுள் விளங்குகின்றார். அவர் பசுபதியாகவும் பாசுபத மூர்த்தியாகவும் தெரிகின்றார். காலத்தி மலையில் கண்ணப்ப நாயனார் தன் கண்ணையே இறைவனுக்கு கொடுக்க நின்றவர். அத்தலைவன் பிணி கொண்ட இவ்வாக்கையும் மாய வழியை நின்று நிறுத்தியவர். அவர் வழியே நம் வழியாம். பிணல் புல்கு பீற்றற்று குரம்பை மெய்யா பேதப்படுகின்ற பேதை மீர்கால் நினம்புல் குலத்தார் நீலகண்டார் எண்டோளார் எண்ணிறைந்து குணத்தினாலே கணம்புல்லான் கருந்து கந்தார் காஞ்சியுள்ளார் கழிப்பாலை மேய கபாலமானார். மணல் புல்கு மாய குரம்பை நீங்க வழி வைத்தாருக்கு அவ்வழியே போதுமே நாமே. ஒரு நிலையில் பிணம் என்று இகழ்ந்தொதுக்கப்படுகின்ற நவதுவாரங்களுடைய அழியும் மெய்யை மெய்யென்று கருதும் பேதை மீர்களே, இறைவன் சூலப்படையை உடையவர். திருநீலகண்டர் என் தோழர் என் குணத்தினர் கணம் புல்லர் என்ற அடியாரின் கருத்துக்குட்பட்டு அருள் புரிந்தவர். திருக்கச்சியில் வீற்றிருப்பவர். கழிப்பாலை மேவும் கபாலியர். நல்மனம் கொள்ளும் தன்மையில் இவ்வுடல் நீங்கும் நிலையில் அப்பிரான் வகுத்த வழியில் நாம் செல்வோம். இயல்பாய்.